Thank you. Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸாம்பிள் 1.40 தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஷின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸாம்பிள் 1.40ல if the system of equations px plus by plus cz equal to 0, அது மாதிரி ஒரு 3 ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், இது third equation, system of equations. ஓகேவா? Has a non-trivial solution. Non-trivialனா என்னது? It has infinitely many solutions னு அர்த்தம். ஓகேவா? ஆனா அந்த சொல்யூஷன்ஸ் வந்து நான்-ட்ரைவல். புரிஞ்சுதா? ஓகே. அப்புறம் the system is consistent, அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இது வந்து இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனுக்கான ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? And P is not equal to A, Q is not equal to B, R is not equal to C, prove that அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ப்ரூவ் தட்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. நம்ம இது கடைசியில் ப்ரூவ் பண்ணி கொண்டு வரணும். ஓகேவா? அதான் நம்மளோட எய்ம். ஓகே, கொடுத்துருக்க கிவன் வச்சு நம்ம எடுத்து எழுதி நம்ம இந்த மாதிரி ஒரு இதை எக்ஸ்பிரஷனை வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டோம்னா என்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டு இது முடிச்சிடலாம். எப்பயுமே இந்த prove that sum, verify that, show that எல்லாமே நிச்சயமா ட்ரூவாக தான் இருக்கும். நிச்சயமா இது ஈக்குவல் டு 2 வந்துடும். ஓகேவா? நம்ம வர வைக்கணும். வர வைக்க முடியலன்னா அது நம்ம தப்பு செஞ்சுட்டோம்னா லாஸ்ட்ல நம்மளுக்கு 2 வராமல் போயிடும். ஓகேவா? அதனால கரெக்டாக பார்த்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஈக்குவேஷன் நம்ம வர வைக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி ப்ரொசீட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, if the system of equations 3 equations கொடுத்துருக்காங்களா? கரெக்டா? இப்போ இந்த 3 ஈக்குவேஷன்ஸ்லேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நான் ட்ரைவல்னு சொல்லிட்டாங்க. நான் ட்ரைவல் சொல்யூஷன்னா நம்மளுக்கு இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்மளுக்கு இருக்கிற unknown numbers, unknown number of unknowns வந்து 3. என்னது? எக்ஸ், ஒய், ஜெட் இதான அன்னோன்ஸ். அந்த 3 ஈக்குவேஷன்ல காமனாக இருக்க அன்னோன்ஸ் எக்ஸ், ஒய், ஜெட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் நான் ட்ரைவல். இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு கண்டிஷன் தெரியும் இல்லையா? இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷனுக்கு என்ன கண்டிஷன் இங்கே எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எழுதிக்கலாம். நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எத்தனை? 3. அதுக்கப்புறம் கிவன் என்ன given? As Solution is நான் ட்ரைவல்னு கொடுத்துட்டாங்க. நான் ட்ரைவியல் சொல்யூஷன் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, கிவன். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியும்? It is நான் ட்ரைவியல், அது இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் நம்மளுக்கு சொல்ல வருது. அப்போ இன்ஃபினிட் மெனி சொல்யூஷனுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கும் இல்லையா? என்னது அது? Rank of A matrix வந்து equal to rank of AO. ஏன் ஓ போட்டோன்னா இது வந்து ஹோமோஜெனியஸ் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ். எப்பயுமே லாஸ்ட்ல equal to right hand side எப்பயுமே என்ன வரும்? ஜீரோஸ் வரும். ஓகேவா? அதனால தான் இங்கேயும் ஓ போட்டிருக்கேன், A bar O. Okay, augmented matrix. இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்கும். எப்பயுமே ஹோமோஜெனியஸ் சிஸ்டமுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஹெட்டரோஜெனியஸ் சிஸ்டமுக்கு தான் ஈக்குவலாக இல்லாமல் இன்கன்சிஸ்டன்ட் வந்து நோ சொல்யூஷன் வரும். ஆனால் ஹோமோஜெனியஸ்க்கு நிச்சயமாக கன்சிஸ்டன்ட் தான் வரும், இன்கன்சிஸ்டன்ட் வரவே வராது. ரெண்டு தான் இருக்குது, unique and infinite many solution. நம்மளுக்கு இப்போ இந்த சம்ல இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் தான் வந்திருக்கு. இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் நம்மளுக்கு என்ன கண்டிஷன் வரும்? இந்த ரேங்க் ரெண்டு ஈக்குவலாக இருக்கும், கன்சிஸ்டன்ட். இது வந்து என்னவா இருக்கும்? லெஸ் தென். ஓகேவா? லெஸ் தென் என்ன? Number of unknowns. Number of அன்னோன்ஸ்க்கு லெஸ்ஸாக இருக்கும். அதான் நம்மளோட இன்ஃபினிட் மெனி சொல்யூஷனுக்கான இது கண்டிஷன். ஒருவேளை ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது என்னது? ஈக்குவலாக இருந்துச்சுன்னா that is unique solution, trivial solution சொல்லலாம். Unique, okay, it has unique solution, trivial solution சொல்ல முடியும். ஆனால் உங்க கொஸ்டின்லேயே நான் ட்ரைவல் சொல்லிட்டாங்க. நான் ட்ரைவல்னா இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் தானே. ஓகே, நம்மளுக்கு இந்த கண்டிஷன் தெரிய வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம், எப்படி இதை ப்ரூவ் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்துட்டு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதி அப்படிலாம் பண்ண போகிறதே கிடையாது. புக்கில் கொடுத்துருக்க மெத்தட் நம்ம ப்ரொசீட் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் மெத்தட் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். டிட்டர்மினன்ட் மெத்தட் யூஸ் பண்ணி இந்த மைனர் யூஸ் பண்ணி நம்ம ரேங்க் கண்டுபிடிக்கிற மாதிரி எக்ஸசைஸில் நம்ம பார்த்தோம் இல்லையா? Find the rank using minor method. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொடுத்துருக்க மூணு ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம ஏ மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிட்டு அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிற மாதிரி எழுதிக்கலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதுனா பி ஏ ஏ எடுத்து எழுதலாமா? A A. Next B Q B, B Q B. Next ஜெட்டோட coefficient CCR CCR. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த மேட்ரிக்ஸோட டிட்டர்மினண்ட்டை எழுதியிருக்கோம். இது வந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடையாது, ஏ மேட்ரிக்ஸ். ஓகே, இப்போ இது ஈக்குவல் டு 0 வரும். ஏன் ஈக்குவல் டு 0 வருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏற்கனவே எக்ஸாம்பிள் 1.39ல இதே மாதிரி மெத்தடாக யூஸ் பண்ணியிருப்போம். என்னன்னா இப்போ வந்து நீங்கள் மைனர் மெத்தட் ரேங்க் கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ்க்கு ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கணும். அந்த ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் என்ன பண்ணுவீங்க? அந்த மைனர் எடுத்துகிட்டு போயிட்டு இது வந்து 3 × 3 இருக்குது. என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி ஈக்குவல் டு 0 வருதான்னு பார்ப்பீங்க. ஈக்குவல் டு 0 வரலனா தான் என்ன பண்ணுவீங்க? அடுத்தது போவீங்க. அப்போ ரேங்க் வந்து 3க்கு கீழே இருக்குன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். புரிஞ்சுதா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ரேங்க்கு 3க்கு கீழே தான் இருக்கு. நம்மளுக்கு என்ன வரணும்? அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் 3 × 3 மேட்ரிக்ஸ்க்கு 0 தான் வரணும். புரிஞ்சுதா? புரியுதா? அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் வந்து நம்ம ரிவர்ஸ்ல வரும். ஓகேவா? ஓகே. அப்போ ஈக்குவல் டு 0. இப்போ இதுவே நீங்கள் மைனர் 2 × 2க்கு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு மைனராக எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஒரு இன்டிஜர் வரும். ஆனால் நம்மளுக்கு 0 தான் வரும். எப்போ? 3 × 3 பண்ணும்போது. ஓகேவா? அந்த டோட்டல் மேட்ரிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வந்துடும்? 0 வந்துடும். கரெக்டாக புரியுதா நான் சொல்றது? மைனர் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? நம்ம 0 வந்துச்சுன்னா அடுத்தது போவோம் அடுத்த மைனருக்காக. ஆனால் 0 வரலன்னா நம்ம அதையே ரேங்க் எழுதிடுவோம். ஓகேவா? அப்போ இதோட ரேங்க் பார்த்தீங்கன்னா 3க்கு கீழே இருக்குன்றது அந்த மாதிரி அதை வச்சு நம்ம இப்படி ஒரு ஈக்குவேஷன் எழுதியாச்சு. இதை வந்து ஈக்குவல் டு 0க்கு ஈக்குவேட் பண்ணியாச்சு. ஓகேவா? இந்த கண்டிஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருக்கோம்? ரேங்க்கை வந்து ஏவோட இதோ தான் ஏ மேட்ரிக்ஸோட ரேங்க் வந்து லெஸ் தென் 3யா இருக்கு. ஓகேவா? ஆனால் இது 3 × 3 மேட்ரிக்ஸ். ரேங்க் வந்து 3க்குள்ள தான் இருக்கணும். மினிமம் 3 இருக்கணும். ஆனால் 3 இல்லாமல் அதுக்கு கீழே இருக்கு. லெஸ் தென் 3ன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஏன்னா இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன். அதனால நம்ம இந்த மாதிரி கண்டிஷன் வச்சு மைனர் மெத்தட் யூஸ் பண்ணி ஈக்குவல் டு 0 போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனையும் நம்ம என்ன பண்ண போறோம்? கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நம்மளுக்கு இந்த எக்ஸ்பிரஷன் வர மாதிரி நம்ம மாத்திக்க போறோம். ஓகேவா? பார்க்கலாமா? ஓகே, இப்போ பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவேஷன்ல சில ரோ ஆப்ரேஷன்ஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம சில ரோ ஆப்ரேஷன்ஸ் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வரணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம PQRன்றது வந்து டயகனல்ல கொடுத்துருக்காங்க. நம்ம மற்றது எல்லாத்தையும் நம்ம மாற்றணும், கொஞ்சம் மாற்றி மாடிஃபை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ரோ 2வையும் ரோ 3யும் நம்ம மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே இந்த கொஸ்டின் நம்மளுக்கு என்ன மாதிரி இருக்கு? பி மைனஸ் ஏன்னு இருக்கு இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணலாம்? ஏ இருக்கு இல்லையா? இங்க ரெண்டும் ஏ இருக்கு. அதனால அந்த ஃபார்மேட் வர்றதுக்காக நான் என்ன பண்றோம்? ரெண்டுத்தையுமே சப்ராக்ட் பண்ண மாதிரி பி மைனஸ் ஏன்றதை நம்ம ஏ மைனஸ் ஏ அந்த மாதிரி. ஓகேவா? அந்த மாதிரி எழுத போகிறோம். ரோ 2 பார்த்தீங்கன்னா ரோ 2 என்ன ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம்? ரோ 2ல வந்து ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். Row 2 minus row 1. Next row 3 என்ன பண்ண போகிறோம்? அதே தான் ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு அந்த ஃபார்மட் வரணும், அதுக்காக நம்ம அப்படி பண்ணுறோம். ஓகே, எந்த ஃபார்மேட் வரணும்? ஏ மைனஸ் பி அந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் அதில் மைனஸ் காமன் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பி மைனஸ் ஏன்னு வந்துடும்ல. புரியுதா? ஓகே, நம்ம ரோ டூ மாடிஃபை பண்ணுறதுனால ரோ டூ தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். அதனால தான் நம்ம இப்படி எடுத்து எழுதியிருக்கோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஏன் நீங்கள் பி மைனஸ் ஏ அந்த மாதிரி டேரெக்டாக போடலான்னா அந்த மாதிரி போட முடியாது. ரோ டூ எடுத்தால் ரோ டூ தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். அப்போ அதில் தான் நம்ம ரோ ஒன்னை சப்ராக்ட் பண்ணி அதில் மைனஸ் நம்ம காமனாக எடுத்துட்டோம்னா பி மைனஸ் ஏ வந்துடும். பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ டூன்றதை நம்ம அஃப் காலம்ல போட்டுக்கலாம். ரோ டூ என்னது? இதான் ரோ டூ. ஓகேவா? ஏ கியூ சி. இப்போ ரோ ஒன் வந்து சப்ராக்ட் பண்ணணும். பி பி சி. இதை நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் சைன் வரும். இப்போ A minus P, Q minus B, அப்புறம் சி மைனஸ் சி 0. ஓகேவா? ஈக்குவல் டு 0. இது 0 வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கா? இப்போ அப்படியே எடுத்து இதை நோட் பண்ணிக்கலாம். என்ன வந்திருக்கு? நம்ம பி ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எதுவும் பண்ணல, அதனால ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே தான் வரப்போகுது. செகண்ட் ரோ தான் மாடிஃபை பண்ணியிருக்கோம். A minus P, Q minus B, அப்புறம் 0. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் தேர்ட் ரோ. தேர்ட் ரோவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கலாமா? தேர்ட் ரோவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன? தேர்ட் ரோ இதானே. அப்போ தேர்ட் ரோ எடுத்து எழுதலாம். அப்போ A B R, first row இது. அப்போ பி பி சி ரெண்டும் சப்ராக்ட் பண்ணோம்னா எல்லாத்துக்கும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. சப்ராக்ட் பண்ணாச்சுன்னா இப்போ ஏ மைனஸ் பின்னு வரும், இங்கே பி மைனஸ் பி 0 வரும், R minus C R minus சின்னு தான் வரும். வேறு எதுவும் பண்ண முடியாது. ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம இதை என்ன பண்ணலாம்? இது வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க ரோ 3. இதை நம்ம எடுத்து இங்கே நோட் பண்ணிக்கலாம். இப்போ ஏ மைனஸ் பின்னு வந்திருக்கு, 0 வந்திருக்கு, ஆர் மைனஸ் சி வந்திருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகே ஓகே, இப்போ இங்கே பி மைனஸ் ஏக்கு பதிலாக ஏ மைனஸ் பின்னு வந்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கியூ மைனஸ் பி இருக்கா? இங்கே கியூ மைனஸ் பி கொஷினில் கொடுத்துருக்க எக்ஸ்பிரஷன் மாதிரியே வந்திருக்கா? ஆர் மைனஸ் சி வந்திருக்கா? ஓகே, நம்மளுக்கு அது வந்துருச்சு. ஆனால் கொடுத்துருக்கிறது அந்த மாதிரி வரல. இப்போ பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போறோம்னு பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஈக்குவல் டு 0 போட்டுடலாம். ஓகேவா? 0க்கு ஈக்குவேட் பண்ணால் தான் நம்மளால நம்மளுக்கு தேவையான மாதிரி எடுத்துட்டு வர முடியும். ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை வந்து நெகட்டிவ் சைனை நம்ம காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போ எடுத்தால் என்ன வருதுன்னு பாருங்க. இது வந்து பி, வந்து பி, இது வந்து சி. ஏ மைனஸ் பி இருக்குல்ல, அது நெகட்டிவ் சைன் காமனாக எடுத்துட்டிங்கன்னா பி மைனஸ் ஏ, அப்புறம் இது கியூ மைனஸ் பி, இது 0 தான். இது பி மைனஸ் ஏன்னு வரும். நெகட்டிவ் சைன் வெளியே எடுத்தாச்சு. இங்கே 0, R minus C equal to 0 இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, காமனாக எடுக்க போகிறோம். இங்கே P minus A இருக்கு இல்லையா, P minus A, Q minus B, R minus C, இதை நம்ம மூணுத்தையுமே காமனாக எடுக்க போகிறோம். ஓகேவா? மூணுத்தையுமே காமனாக வெளியே எடுக்க போகிறோம். எடுக்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, P minus A, P minus A, Q minus B, 0 0, R minus C. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க டிட்டர்மினன்ட்டு. இப்போ இதில் தான் நம்ம காமனாக எடுக்க போகிறோம். என்ன காமனாக எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா P minus A, Q minus B, R minus C நம்ம காமனாக எடுக்க போகிறோம். ஓகேவா? ஃபுல்லாக ஒரு ரோ ஃபுல்லாக நம்ம காமனாக எடுக்க போகிறோம். அதான் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட்ல எப்பயுமே நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு ரோ ஃபுல்லாக தான் நம்மளால காமனாக எடுக்க முடியும். ஓகேவா? அப்போ ஒரு ரோ ஃபுல்லாக நம்ம காமனாக எடுத்தா எப்படி வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட்ல ரோ வைஸ் தான் எடுக்க முடியும். ஆனால் மேட்ரிக்ஸ்ல இருக்குல்ல, மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல இருந்துச்சுன்னா நம்ம ஒரு ஹோல் மேட்ரிக்ஸ் எடுக்க முடியும். ஆனால் டிட்டர்மினன்டோட ப்ராப்பர்ட்டி படி ஒரு ரோல இருந்து மட்டும் தான் காமனாக எடுக்க முடியும். அப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ரோல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், காமனாக எடுக்கலாம். அப்புறம் செகண்ட் ரோ காமனாக எடுக்கலாம், தேர்ட் ரோ காமனாக எடுக்கலாம். என்னென்ன எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா P minus A காமனாக எடுக்க போறோம், Q minus B காமனாக எடுக்க போறோம், R minus C காமனாக எடுக்க போறோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா P minus A common, next Q minus B, next R minus C. இது நம்ம காமனாக எடுக்க போறோம். காமனாக எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காமன் இங்க இல்லாத ஒரு நம்பரை காமனாக எடுக்கும் போது என்ன ஆகும், அது டிவிஷன்ல போயிடும். என்ன வந்துடும், P minus ஏன்னு டிவிஷன்ல வந்துடும். ஓகேவா? அப்ப டிவிஷன்ல வர மாதிரி எழுதிக்கணும். ஓகேவா? வெளியில ஒன்று காமனாக எடுத்துட்டோம்னா அது டிவிஷன்ல வர மாதிரி டிவிஷன்ல போயிடும். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் லோவர் கிளாஸ்ல இந்த மாதிரி படிச்சிருப்பீங்க சம்ஸ், அந்த ஏ மாதிரி தான் வரப்போகுது. Q minus B, C, R minus C. ஓகேவா? நம்ம வந்து ஒவ்வொரு ரோவாக தான் காமனாக எடுக்கிறோம். ஓகேவா? ஒவ்வொரு ரோலையும் நம்ம காமனாக எடுக்க எடுக்க இந்த மாதிரி வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரோல வந்து P minus A காமனாக எடுக்கிறோம், செகண்ட் ரோல Q minus B காமனாக எடுக்கிறோம், தேர்ட் ரோல R minus C காமனாக எடுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது -1 வரும், இது -1 வரும். P minus A காமனாக எடுத்தாச்சு. இந்த செகண்ட் ரோல பார்த்தீங்கன்னா, சாரி செகண்ட் காலம், இப்போ நம்ம காலம்ல காமனாக எடுத்துட்டு இருக்கோம். காலம் Q minus பியா, இப்போ இந்த Q minus B காமனாக எடுத்தால் என்ன வரப்போகுது, 1 வரும், இங்கே 0 வரும். ஓகே, அப்புறம் இங்கே 0 வரும், இங்கே R minus C காமனாக எடுத்தால் 1 வரும். ஓகேவா? நம்மளுக்கு ஈக்குவல் டு 0ன்னு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கடைசியில் ஃபைனலாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை 0 கூட ஈக்குவல் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 0 தான் கிடைக்கும். ஓகேவா?
அதே மாதிரி கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா P is not equal to A, Q is not equal to B, R is not equal to சின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது ஈக்குவல் டு ரைட் ஹேண்ட் சைடு வந்தோம்னா டிவிஷனில் போயிடும். 0 இன்ட்டு எனிதிங் 0 தான். ஓகேவா? அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டிட்டர்மினண்ட்டை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். டிட்டர்மினன்ட் வச்சு சால்வ் பண்ண போகிறோம். இது மூணும் போயிடும். இப்போ மீதி இருக்கிறது இந்த டிட்டர்மினன்ட் தான். இப்போ இதை வச்சு சால்வ் பண்ணோம்னா என்ன வருதுன்னு பாருங்க. First P by P minus A, B by Q minus B, C by R minus C, அப்புறம் -1 -1 1 0 0 1 equal to 0. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அப்படியே டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அதான் பாசிட்டிவ் மைனஸ் நெகட்டிவ் அந்த மாதிரி வரும் இல்லையா? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாமா? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டு அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் கண்டுபிடிப்பீங்களா? ஓகே, அது அப்படியே எழுதலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரும்? P by P minus A. இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 1 into 1 1 வரும், 0 into 0 0 வரும். இப்போ 1 minus 0ன்னு வரும். ஓகேவா? 1 minus 0 இந்த மாதிரி கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வரும்? இதை நம்ம எடுத்துட்டோம்னா ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா அது இருக்கிற ரோ காலம் விட்டுட்டு மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரும்? First -1 into 1 -1. First மைனஸில் வந்துடும். எப்பயுமே டிட்டர்மினன்ட்ல எப்பயுமே என்ன வரும்? செகண்ட் எலமெண்ட் நெகட்டிவ்ல தான் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா -1 into 1 வந்து -1, -1 into 0 0 தான். அப்போ -0. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா plus C by R minus C. ஓகேவா? இப்போ எப்படி இருக்கு? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சா என்ன வருது? -1 into 0 0 வரும். -1 into 1 -1 வரும். இப்போ 0 minus of -1 எழுதலாமா? இப்போ 0 minus of -1. Okay, டன்னா. நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? லாஸ்ட்டாக இதை ஈக்குவல் டு 0ன்னு போட்டுடலாம். அதான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. நம்ம அதே மாதிரி போட்டுக்கலாம். ஈக்குவல் டு 0ன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை நம்ம நார்மலாக சால்வ் பண்ணிக்கிறோம். இது ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரப்போகுது? P minus P, P by P minus A. அதுக்கப்புறம் இங்கே -1ஆல் அப்போ மைனஸ் மைனஸ் அந்த ப்ளஸ் ஆகிடும். இப்போ B by Q minus B. இங்கே பார்த்தீங்கன்னா +1 தான். மைனஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது +1 தான். அப்போ plus C by R minus C equal to 0 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம அடுத்த சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு கொஸ்டினில் கொடுத்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். பார்க்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? P by P minus A, plus B by Q minus B plus C by R minus C equal to 0வா? Next பார்த்தீங்கன்னா நம்ம வந்து on both sides 2வை ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? On both sides we are adding 2. On both sides adding 2. Adding 2. ஓகேவா? ஆட் பண்றோம் both sides. ஏன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே கொஸ்டின்ல, அந்த மாதிரி கொண்டு வரதுக்காக நம்ம ஆட் பண்றோம். ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வந்துடும்? இந்த இடத்துல பாருங்க என்ன வருதுன்னு பாருங்க. P P minus A அப்படி எழுதிக்கலாம். பிளஸ் அந்த 2 இருக்குல்ல, 2 ஆட் பண்றோம்ல, அந்த போது பிரிச்சு எழுதிக்கலாம். எதுக்குன்னா இதுக்கு ஒரு 1ஐயும் இதுக்கு ஒரு 1ஐயும். ஓகேவா? B by Q minus பிக்கு ஒரு 1ஐயும் C by R minus சிக்கு ஒரு 1ஐயும் பிரிச்சு எழுதிடலாம். பார்த்தீங்கன்னா B Q minus B plus 1 C R minus C plus 1 equal to 0 plus 2 இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இந்த இது ரெண்டும் சேர்ந்தா 2வா? ஓகே, பிரிச்சு எழுதிருக்கோங்களா? ஏன் அப்படி எழுதணும்னா நம்மளுக்கு இங்கே வந்து கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து QR இருக்கு. ஆனால் நம்மளுக்கு இங்கே என்ன இருக்கு? BC இருக்கு. அது போகணுன்றதுக்காக நம்ம இப்படி எழுதிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்றோம்னா இதுக்கு மட்டும் என்னது LCM எடுத்து பிரிச்சு எழுதிக்கிறோம். ஓகே, LCM எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே இது LCM எடுக்கும்போது என்ன ஆகும்? சேம் டினாமினேட்டர் வர்றதுக்காக என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் இது அப்படியே எழுதிக்கலாம். P by Q minus பியா. இதுக்கு வந்து டினாமினேட்டர் 1 இருக்கு, இதுக்கு டினாமினேட்டர் 1 இருக்கு. என்ன பண்ண போறோம்னா ரெண்டுத்துக்கும் LCM எடுக்கும்போது Q minus B, இதுக்கு R minus சியா, ரெண்டுத்துக்கும் LCM எடுக்கும்போது என்ன கிராஸ் மல்டிப்ளிகேஷன் கூட பண்ணிக்கோங்க. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண கூட நம்மளுக்கு அதே தான் வரப்போகுது. இப்போ பண்ணலாமா? இப்போ இந்த Q minus B ரெண்டு இடத்துலையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரப்போகுது? சேம் டினாமினேட்டர் வந்துடும், Q minus பின்னு வந்துடும். ஆனால் மேலே என்ன வரப்போகுது? B plus Q minus பின்னு வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுது? C plus R minus C கீழே R minus C equal to 2 இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன வரப்போகுது? P by P minus A plus இந்த பிளஸ் பியும் இந்த மைனஸ் பியும் கேன்சல் ஆகிட்டு இங்கே பிளஸ் சியும் இங்கே மைனஸ் சி கேன்சல் ஆகிட்டு இங்கே Q இருக்கும், இங்கே R இருக்கும். ஓகேவா? அப்போ கடைசியில் என்ன இருக்கு பாருங்க, Q divided by Q minus B, next C sorry R divided by R divided by R minus C equal to 2 இந்த மாதிரி கிடைச்சிருக்கா? இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ல கொடுத்துருக்க அதே எக்ஸ்பிரஷனே வந்துருச்சு பாத்தீங்களா? P by P minus A, Q by Q minus B, R by R minus C equal to 2. அது என்ன வந்திருக்கு? P by P minus A, Q by Q minus B, R by R minus C equal to 2. அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஃபைனலா நம்மளுக்கு இது வந்துருச்சு.
லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம்? தேர்ஃபோர் ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிடலாம். Therefore hence proved, therefore hence proved அப்படின்னு நம்ம எழுதிட்டு சம்ம முடிச்சிடலாம். Therefore hence proved, that's all. ஓகேவா? அவ்வளோதான், சம் முடிஞ்சு போச்சு. இதுதான் நம்மளை ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. நம்ம எப்படியோ அதை கொண்டு வந்துட்டு ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? நம்மளுக்கு அது வர மாதிரி நம்ம கொண்டு வரணும் எல்லாத்தையுமே. நம்ம என்ன பண்ணோம்? மைனர் மெத்தட் யூஸ் பண்ணோம், ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணல. ஃபர்ஸ்ட் நம்ம நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் கண்டுபிடிச்சி அது நான் ட்ரைவல் சொல்யூஷன் சொன்னதுனால அது இன்ஃபைனைட் மெனி சொல்யூஷனுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கும், அதை நம்ம அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் மைனர் கண்டுபிடிக்கும் போது ஒரு கண்டிஷன் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ரேங்க் வந்து 0 வந்துச்சுன்னா தான் நம்ம அடுத்தது போவோம், லெஸ் தென் ரேங்க்குக்கு போவோம். அப்படி ஒரு வேளை 0 வரலன்னா நம்ம அந்த ரேங்கே எடுத்துக்குவோம் இல்லையா? இதில் வந்து நம்மளுக்கு லெஸ் தென் 3ன்னு கொடுத்துட்டாங்க. எப்படியும் ரேங்க் வந்து 3 × 3 இருக்குது. அப்போ எனக்கு லெஸ் தென் 3யாக இருக்கும்போது என்னவா இருக்கும்? ரேங்க் 2 3 1 1 கூட இருக்கலாம், ஆனால் 3 இருக்காது. அப்போ நம்ம என்ன எடுத்துருக்கணும்? அப்போ 3 × 3 எப்பயுமே என்னது 0 தான் வரும்ன்றதை நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? அப்படிதான் வரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டிட்டர்மினன்ட் மெத்தடில் போட்டு அதை நம்ம ரோ ரிடக்ஷன் பண்ணி அதுக்கப்புறமா என்ன பண்ணோம்? இது நெகட்டிவ் காமனாக எடுத்து அப்புறம் டோட்டலாக காமனாக ஒவ்வொரு காலம்ல இருந்தும் இந்த காலம்லேருந்து காமன், இந்த காலம்லேருந்து காமன், இந்த காமனாக எடுத்திருக்கோம். என்னென்ன எடுத்திருக்கோம்? பி மைனஸ் இங்கேருந்து எடுத்தோம், கியூ மைனஸ் பி எடுத்தோம், ஆர் மைனஸ் சி எடுத்தோம். ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே எழுதிக்கிட்டோம். அப்புறம் அது 0க்கு பண்ணும்போது 0 ஆயிடுச்சு. இப்போ இந்த டிட்டர்மினண்ட்டை மட்டும் நம்ம வச்சிருக்கோம். டிட்டர்மினண்ட்டை மட்டும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் வருது. நம்ம இங்க இந்த பக்கம் வந்து ஈக்குவல் டு 0 இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? 1 ஆட் பண்ணுறோம் on both sides, sorry 2 add பண்ணுறோம். ஆன் போத் சைட்ஸ் 2 ஆட் பண்ணுறோம். 2 ஆட் பண்ணும்போது இங்கே ஒன்று இங்கே ஒன்று பிரித்து எழுதிக்கிறோம். லாஸ்ட்ல வந்து 2 அப்படியே ஆட் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்சிஎம் எடுக்கிற மாதிரி எடுத்து நீங்கள் மேலே பிசி இருக்கு இல்லையா, அதை நம்ம கியூஆராக மாற்ற போகிறோம். மாற்றி எழுதியாச்சு. லாஸ்ட்ல நம்மளுக்கு எல்சிஎம் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியே பிக்யூஆர் அந்த மாதிரியே ஈக்குவேஷன் கிடச்சி ஈக்குவல் டு 2ன்னு வந்துருச்சு. தேர்ஃபோர் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டு சம்மை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா உங்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இதே மாதிரி நிறைய சம்ஸ் பார்க்கலாம். Thank you.